Hi, welcome back to my channel. போன வீடியோட கண்டினியூவேஷன் தான் இது. இப்போ நம்ம சுவாமி மலையிலேருந்து பழனிக்கு போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி சுவாமிமலை vlog வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சுவாமிமலை முருகனை பற்றி ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஓகே, இப்போ சுவாமிமலையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக பழனிக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ஒரு சின்ன பிரேக்கு இளநிக்காக. செம்ம பெரிய இளநீ இது, பயங்கர பெருசு. உள்ள தண்ணியும் நிறைய இருந்துச்சு. அதுக்குள்ளே இருக்க ஃப்ளெஷ்ஷுமே கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, ஸ்வீட்டாக. அதை நானும் தியானும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போ திரும்பி நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். கொஞ்சம் தூரம் போனோடனே மறுபடியும் ஒரு பிரேக்கு கொய்யா பழத்துக்காக. ஒரு ரோட் ட்ரிப்பில் இருக்க ஒரு பெனிஃபிட்டே இதுதான். போகிற வழியில் என்னென்ன பார்க்குறோமோ வாங்கி ஜாலியாக சாப்பிட்டுட்டே போகலாம். எல்லாத்தையும் வாங்கி ஜாலியாக சாப்பிட்டுட்டு நல்லா இந்த வியூ எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டே பழனி போயிட்டுருக்கோம். செம்ம வெயில். மதியம் டைமில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஈவினிங் சுவாமி பார்க்கலான்னு சொல்லி வெயில் தாங்க முடியல. அப்படியே ஒரு 1 o'clock 1:30க்கெலாம் நம்ம பழனி ரீச் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சுவாமி பார்க்கலான்னு. ரோப் காரில் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஆஃப்டர்நூன் டைமாக இருக்குது. இந்த டைமில் இது ஓப்பன் ஆயிருக்குமா இல்லையான்னு ஃபஸ்ட்டு போய் கேட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போகலான்னு சொல்லி அதை கேட்க தான் போயிட்டு இருந்தோம். ரோப் கார் வந்து மெயின்டெனன்ஸ்க்காக 1:30லேருந்து 2:30 வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதை கேட்டுட்டு போய் சாப்பிட்டோம். ஹோட்டலில் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அங்கேயே பெரிய ஃபிஷ் டேங்க்கில் நிறைய கலர்ஃபுல்லான ஃபிஷ்லாம் இருந்துச்சு. அதை கொஞ்ச நேரம் தியானுக்கு காமிச்சு விளையாடிட்டு நம்ம போய் கார் பார்க்கிங்கில் போய் காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம நடந்து போக வேண்டியது தான். கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே உங்களுக்கு எலக்ட்ரிக் கார் வந்து அங்கே அவைலபிளாக இருக்கும். அது ஃப்ரீ தான்.
அதில் போய் ஏறி நம்ம எங்கே போகணுமோ அவங்க கேட்டால் அவங்க எடுத்துகிட்டு போய் விட்டுருவாங்க. ரோப் காரில் போகலாம், விஞ்ச் இருக்குது, விஞ்சில் போகலாம். இல்லை ஸ்டெப்ஸுமே 2 ஸ்டெப்ஸ் இருக்குது. யானை பாதை, வேறு ஏதோ ஒரு பாதை, 2 ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம எதில் வேணால் போகலாம். நம்ம வந்து இன்றைக்கி ரோப் காரில் தான் போக போகிறோம். 2:30க்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்கிறதுனால செம்ம கூட்டம். உள்ளேயும் கூட்டம், வெளியும் கூட்டம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி ஒரு 1 hour கிட்ட வெயிட் பண்ணி தான் நம்ம உள்ளே போகணும். உள்ளே வந்து ஃபோன் அலோட் கிடையாது. ஃபோன் மொபைல்லாம் வெளியே வச்சுட்டு தான் போகணும். இந்த மாதிரி ஒரு பிக் நான் கூகுள்லேருந்து தான் எடுத்து போடுறேன். வெளியே வச்சுட்டு தான் ஃபோன் எடுத்துகிட்டு போனால் 500 rupees fine அங்கே. அதனால் ஃபோன் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகக்கூடாதான் மேலே. அதனால் அங்கேயே கொடுத்துட்டு போயாச்சு. வெளியவே ஃபோனு ஸ்லிப்பர்லாம் நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு ஒரு சேஃபான கவுண்டர் இருக்குது, அங்கே கொடுத்துட்டு போகலாம். நாங்கள் மேலே போய் சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ திரும்பி நம்ம காருக்கு போயிட்டுருக்கோம். பழனி கோவிலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காவடி எடுக்கிறது அதெல்லாம் ஸ்டார்ட் ஆன மாதிரி சொல்கிறாங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக போகர்ன்ற ஒரு சித்தர் தான் இந்த கோயிலை உருவாக்கந்தா சொல்லப்படுது. இந்த கோவிலை பற்றி ஒரு குட்டி கதை. கைலாசத்துல நாரதர் ஞானப்பழத்தை சிவனுக்கு கொடுத்ததாகவும் அதை கேட்டு முருகரும் விநாயகரும் சண்டை போட்டதுனால சிவன் போய் நீங்க உலகத்தை யார் ஃபர்ஸ்ட் சுத்தி வரீங்களோ அவங்களுக்கு உங்களை பழத்தை கொடுப்பேன்னு சொன்ன உடனே முருகர் மயில் எடுத்துட்டு உலகத்தை சுத்த போயிட்டாரு. விநாயகர் அவங்க அப்பா அம்மாவே சுத்தி வந்து இந்த பழத்தை வாங்கிட்டாரு. அதை வந்து பார்த்த முருகர் கோவப்பட்டு இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லி அவரோட ஜுவல்ஸ் ட்ரெஸ் எல்லாத்தையும் அவுத்து அங்கேயே வச்சுட்டு அவர் போய் பழனி மலை மேலதான் வந்து உட்கார்ந்தாரு. அதனாலதான் இந்த பழனியில முருகர் ஆண்டி கோலத்துல இருப்பாரு. அவரை சமாதானப்படுத்தி சிவன், பார்வதி, ஔவை எல்லாம் வந்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போனதா ஒரு சின்ன கதை இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த ஸ்டோரி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் சாமி பார்த்துட்டு வந்து கொஞ்சம் சின்ன ஸ்நாக் பிரேக்கு, ஒரு ரசமலாயும் ரோஸ் மில்க்கும் வாங்கி சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம எங்கே போக போறோம்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு. மதுரையில தான் போய் இன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்ண போகிறோம். ஏன் மதுரைக்கு போக போகிறோம்னா நம்ம நாளைக்கு மதுரையை சுற்றி இருக்க நிறைய கோவிலை போய் பார்க்க போகிறோம். அதனால தான் இப்பயே மதுரைக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு நைட்டு போய் அங்கே ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு எழுந்துச்சி நம்ம நிறைய கோவில் பார்க்கலாம். மதுரைக்கு போகிற ரூட், பழனிலேருந்து மதுரைக்கு போகிற ரூட் செம்ம சூப்பராக இருக்குது. பயங்கர பீஸ்ஃபுல்லாக நல்ல க்ரீனரியாக செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நிறைய விண்டுமில்லாம் கூட இருந்துச்சு. அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம் மதுரைக்கு. இப்போ பழனி மலையில இருக்கிற முருகன் சிலை வந்து நவபாஷண சிலைன்னு சொல்லப்படுது. இதை வந்து போகருன்ற சித்தர் தான் வந்து செஞ்சாரு. நவபாஷண சிலைனா என்னன்னா 9 வகையான விஷயங்களை கரெக்டான முறையில சேர்த்து செஞ்சதுதான் இது. அப்படி செஞ்ச இந்த சிலைக்கு எல்லா நோய்களையும் தீர்க்கறதுக்கான பவர் இருக்குன்னு சொல்லப்படுது. இதுதான் பழனி மலையை பத்தி மத்தவங்க சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன், அதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த அழகான சீனிக்கான ஒரு வியூவெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டே போகலாம். இந்த வழி ஃபுல்லாக மரங்களை தாண்டி நிறைய மலைகள். அப்படியே அந்த மலைகள்ல அந்த பனிலாம் அப்படியே கவர் ஆகி செம்ம சூப்பராக இருந்து. ஈவினிங் டைம் வேறவா பயங்கர சூப்பராக இருந்துச்சு. நிறைய குதிரை வண்டிலாம் இருந்துச்சு. பழனி ஃபுல்லாகவே நிறைய குதிரை வண்டி இருந்தது. இந்த ரோட்ல தனி ரோட்ல ஒரு குதிரை வண்டிலாம் போகும்போது ரொம்ப அழகா இருந்தது பார்க்க.
கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் ஹைவேஸ் தாண்டி ஒரு சின்ன ரோட்டில் திரும்பி தான் வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி தென்னந்தோப்பு இருக்குது, நடுவில் மட்டும் ஒரு வீடு இருக்குது. ஃபுல்லாக வயல்வெளி இருக்குது, நடுவில் மட்டும் ஒரு வீடு இருக்குது. ரொம்ப அழகாக இருந்ததெல்லாம் பார்க்க. நாங்கள் மதுரை வந்து ரீச் ஆகிறதுக்குள்ளேயே ஈவினிங் இருட்டாயிடுச்சு. ஒரு 7 o'clock கிட்டேயே நம்ம மதுரை ரீச் ஆகிட்டோம். நெக்ஸ்ட் நமக்கு என்ன பிளான்னா, மதுரையில் தெப்பக்குளம் சுற்றி இருக்க நிறைய ஃபுட் ஸ்ட்ரீட் நான் வந்து பார்த்துருக்கேன். அங்கே போய் ஏதாச்சும் சாப்பிட்டு பார்க்கலான்னு தான் பிளான். அதோட வீடியோ வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நிறைய ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வேறு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, 7 o'clockனா 7:30க்குள்ளேயே நம்ம கிளம்பலான்னு பார்த்தா ஒரு ஹோட்டலை தேடி சுற்று சுற்றுன்னு சுற்றி இருந்தோம். நிறைய மார்க்கெட்டோடலாம் போய் எங்கெங்கேயோ போய் அப்படி இப்படி சுற்றிட்டே இருந்ததுல நம்ம 7:30க்கு கிளம்பலான்னு பிளான் பண்ணோம். 8 ஆகி 8:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஹோட்டலே கண்டுபிடிச்சோம். அப்படியே செக்இன் பண்ணிவிட்டு சும்மா லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணி ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம தெப்பக்குளம்க்கு கிளம்பியாச்சு. ஒரு சின்ன கரெக்டான ஒரு ரூம் தான். ஒன் டே நைட்டுன்றதுனால இது போதும். நாளைக்கு எப்படி ஏர்லி மார்னிங்கே நம்ம கிளம்பிடுவோம். இந்த ரூமில் வந்து ஒரு சின்ன குயின் சைஸ் பெட் இருந்தது. அப்புறம் ஒரு டிவி, டிவி கீழே ஒரு டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், 2 சேரு, ஒரு ரெஸ்ட் ரூம், ஒரு ஏசி. இது நல்லா கரெக்டாக காம்பேக்டாக இருந்துச்சு. ஆனால் பயங்கர கொசு கொசு கடி தான் தாங்க முடியல. அவங்களே ஆல் அவுட் கொடுத்துருக்காங்க. ஆனால் தியானுக்கு ஆல் அவுட் யூஸ் பண்ண மாட்டோன்றதுனால நாங்கள் அதை யூஸ் பண்ணல. அவ்வளோதான். நம்ம காரை ஹோட்டல்லேயே விட்டுட்டு இப்போ ஆட்டோ பிடிச்சி தான் போயிட்டுருக்கோம். தெப்பக்குளம் ஃபுட் ஸ்ட்ரீட்டோட வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video. Like, share and subscribe my channel.